இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் இருக்குப்பா. அதோட சேர்த்து கையே படாமல் நம்ம வந்து ப்ரஷ் போடாமல் அழுக்கு படிஞ்ச தலானியை வந்து ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம வந்து துவைக்க போகிறோம். அந்த டிப்பு இருக்குது. அதோட சேர்த்து கிச்சன் டிப்பு இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கேன். இந்த அழுக்கான தலானியை நம்ம வந்து துவைக்க போகிறோம்ப்பா. சரியா? 2 தலானி மட்டும் உங்களுக்கு நான் துவைச்சி காட்டுறேன். ஏற்கனவே உள்ள பேலன்ஸ் தலானி நான் ஏற்கனவே காலையிலே துவைச்சி போட்டாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு கரண்டி வினிகர் ஊற்றுங்க. சரியா? ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுங்க. ஹாட் வாட்டர் திறந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த தலைவாணியை வந்து அதுக்குள்ளே போடுங்க. தலானினால் அது வந்து மேலே மேலே தான் வரும். இப்போ நம்ம துணியெல்லாம் போட்டோம்னா நல்லா கீழே இருக்கும். தலானினால் அந்த அப்படியே மேலே மேலே வரும். சரி, அதுக்கு ஒரு டிப் இருக்குது, வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ 2 தலானியை வச்சாச்சா? நம்ம நல்லா அமுக்கி வச்சாலும் அது வந்து மேலே மேலே தான் வரும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நம்ம துணி வாளி ஏதாவது இருக்கும்ல, கனத்த வாளிகள், அதை தூக்கி அப்படியே மேலே வச்சுருங்கப்பா. இப்படி வச்சுட்டீங்கன்னா அது கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊறும். 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வைங்க. நான் வந்து வெறும் 5 நிமிஷம் மட்டும் தான்ப்பா ஊற வைக்கிறேன். அப்புறம் இன்னொரு வாளியில் வந்து வாஷிங் பவுட்ரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. போட்டு ஹாட் வாட்டர் நல்லா திறந்து விட்டுருங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் சிறுக வச்சா தான் நம்மளுடைய சுடுதண்ணி இது வந்து நல்லா ஹாட்டாக வரும். அதனால் நான் சிறுகத்தான் வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் உள்ளது அப்படி இங்கே உள்ளது. ஊர் உள்ளது டாங்கி மாதிரி இருக்கும், இங்கே அப்படி இருக்காது. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுட்டு ஒன்றும் செய்ய வேணாம், அப்படியே எடுத்து அந்த வழியில் அப்படியே ஸ்கிப் பண்ணுங்கள். அந்த வழியில் தூக்கி போடுங்க. நம்ம வந்து சோப்பு பவுடரும் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் போடுங்க. 2 தலானியுமே போட்டுருங்க. இப்போ தண்ணி உறிஞ்சிருச்சுல இப்போ இது, அதனால் இது வந்து ஓரளவு நல்லா கீழே இருக்கும், மேலே வராது. ஓகே, இந்த அளவுக்கு அழுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு 5 நிமிஷத்தில். இதை வந்து சிங்கில் ஊற்றி விட்ருங்க. அதுக்கப்புறம் நல்லா உள்ளுக்குள்ளே வச்சு நல்லாவே அமுக்கி வைங்க. தண்ணியும் நல்லாவே ஊற்றியாச்சு, நிறையா நிறையா வச்சு நல்லாவே ஊற்றியாச்சு. அது தண்ணியை பிடிச்சி இழுத்துருச்சுன்னா டக்குன்னு என்ன செய்வாங்க, கீழே கீழே ஓரளவு போயிடும். இது வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இது ஊறட்டும். சரியா? உங்களுக்கு நல்லா அழுக்கு போகணும்னா 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கிச்சனில் போய் சமைச்சு சமைச்சிட்டு வந்து இதை வந்து அப்படியே தண்ணியில் அலசிடுங்களேன், உங்களுக்கு இன்னும் சூப்பராக போயிடும். நான் வெறும் 5 நிமிஷம் தான் ஊற வச்சேன். அதுக்கே எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு. அப்போதே ஒரு 5 நிமிஷம், இப்போ ஒரு 5 நிமிஷம், அப்படி பார்த்தா 10 நிமிஷம் ஊற வச்சுருக்குறோம். ஓகே, பேக்கிங் சோடா வினிகரில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சோம். வாஷிங் பவுடரில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். மொத்தமே 10 நிமிஷத்தில் ஊற வச்சுருக்குறோம். 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கே நம்மளுக்கு எவ்வளோ அழுக்கு போயிருக்குன்னு நீங்களே பாருங்களேன். மூணாவது தண்ணியில் நம்மளுக்கு எந்த ஒரு அழுக்குமே இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. தலானி க்ளீன் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தண்ணி வடிஞ்சோன்னே நம்ம எடுத்து காய போட்டுற வேண்டியதுதான். இல்லைன்னா வாஷிங் மிஷினில் நீங்கள் வந்து காய வைக்கிறதுக்கு மட்டும் தண்ணி புளியறதுக்கு மட்டும் இருக்கும், அதை மட்டும் புளிஞ்சு காய போட்டுருங்க. ஒரே நாளில் காஞ்சிரும். இந்த மாதிரி உள்ள இதுகள்லாம் நம்ம வெயில் சீசன் ஆரம்பித்ததோடய நம்ம இதெல்லாம் செஞ்சிடணும். மழை சீசனில் இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, காயாது.
இதே முறையை நீங்கள் வாஷிங் மிஷின்லேயும் செய்யலாம். முதல்ல ஹாட் வாட்டரை ஊற்றி வினிகர் இதெல்லாம் போட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு மறு தண்ணிக்கு நீங்கள் என்ன செய்யலாம், வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். வாஷிங் பவுடர் போட்டு தண்ணியும் பிடிச்சி சுடு தண்ணியில் நீங்கள் துவைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக போயிடும். ஓகேயா? இது நம்ம வந்து ப்ரஷ்ஷும் போடலை, வாஷிங் மிஷின்லையும் யூஸ் பண்ணலை, துவைக்கவும் இல்லைப்பா. ஊற வச்சு அப்படியே கழுவி இருக்கிறோம், அவ்வளோதான். இதுக்கே இவ்வளோ அழுக்கு போயிருக்கு. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் எத்தனை தலானியாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கிறங்க. வெயில் சீசனுக்கே செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தலானி வந்து நம்ம சோபாவுக்கு வைக்கிறது தான். ஓகேயா? இதே மாதிரி தான் நம்ம வந்து படுக்கிற தலானிக்கு நீங்கள் செஞ்சுக்கிறலாம். இதே டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. நல்லா வெயில் அடிச்சிச்சுண்டா தண்ணி வடிஞ்சுன்னா எடுத்து காய போட்டிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். கொஞ்சம் லேசான வெயிலாக இருந்தால் எப்படி பார்த்தாலும் 2 நாள் ஆகும். உங்களுக்கு வந்து ஒரே நாளில் காயணும் அப்படின்னா நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா இறுக்கி புளியிற ஒரு இது இருக்கும்ல, துணியெல்லாம் புளியிற இது, அதை வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இறுக்கி புளிஞ்சிரும், தண்ணியை வெளியாகிக்கிறோம், ஈஸியாக காஞ்சிரும். ஓகேயா? இப்போ அடுத்த டிப்பு போகலாமா? நம்ம வந்து சிக்கன்லாம் பிரட்டணும் அப்படின்னா என்ன போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணாலும் சரி பொரிக்கிறதுக்கு இது லேசாக கீறி விட்ருங்க. மீனை எப்படி கீறி விடுவோமோ அந்த மாதிரி சிக்கனை கீறி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அந்த மசாலாலாம் உள்ளுக்கு போய் நல்லா வெந்து கிடைக்கும். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன மசாலா போட்டிங்கனாலும் சரி அந்த கோழியை மட்டும் கீறி விட்ருங்க. ஓகேயா? அடுத்த டிப்பு வந்து நம்ம வந்து வெங்காய பச்சடி செய்வோம்ல, தயிர் பச்சடி செய்யும்போது கொஞ்சமாக உப்பை போட்டு நல்லா பிணைஞ்சு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அதை அப்படியே லேசாக கழுவி வெங்காயத்தை மட்டும் புழிஞ்சு எடுத்துருங்க. இது எதனால நம்ம இப்படி செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு சில நேரத்தில் அப்படியே இழந்து போயிடும். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து இழந்து போகாது, மறுநாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்ப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஐஸ் பெட்டிக்குள்ளே தான் வைக்கணும். வெளியே வச்சுருந்தா உங்களுக்கு ஒரு 6 மணி நேரம் உங்களுக்கு இழந்து போகாது, இல்லைன்னா இழந்து போயிடும். அப்புறம் நல்லா யோகட்டை எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக மயோனைஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நல்லா க்ரீமாக நல்லா நல்லா அடிச்சுக்கிறோங்க. அடிச்சுக்கிட்டு நம்ம வந்து கட்டி பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, அப்புறம் வந்து ஆப்பிள், வெங்காயம், சில்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ஒரு அருமையான சேலட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பிள்லாம் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இதில் வந்து வெள்ளரிக்காய் கூட நீங்கள் போடலாம், நல்லா கிருமியாக நல்லாயிருக்கும். அதை ஐஸில் வச்சு சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்புல போகலாமா? இப்போ நம்மளுக்கு வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சுப்பா. அதனால் நம்ம வந்து பாதாம் பிசுன்னு அதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யணும், ரொம்ப பெருசு இதாக இருந்தால் நல்லா 2 இடி இடித்து இந்த மிக்சியில் போடுங்கப்பா. இது வந்து அரிசி பக்குவத்துக்கு இருக்குது பாருங்களேன். நான் இந்த அளவுக்கு இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் ஊறிடும். ஓகே, நான் வந்து ரவை பக்குவத்துக்கு இன்னொரு சுற்று சுற்றிக்கிறேன். சும்மா பவுஸ் மூட்டில் வச்சு 2 சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா நொறுங்கிரும். ஆனால் ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த மிக்ஸி ரொம்ப நம்மளுக்கு ஆடும் சத்தம் ரொம்ப வேகமாக இருக்கும். அதனால் நீங்கள் 2 இடி இடித்து இடிகளில் இடித்து நீங்கள் வந்து மிக்சியில் போடுங்க. ஓகே, இந்த பக்குவத்துக்கு எனக்கு ஓகே. இதுதான் எனக்கு 5 நிமிஷத்தில் நல்லா சூப்பராகவே ஊறிடும். இந்த வெயில் சீசனுக்கு நம்ம சர்பத்து, ஜூஸு, அப்புறம் பால் எல்லாத்துலேயும் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. இது உடம்புக்கு தெம்பும் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற வைக்கிற டைம்னா உங்களுக்கு ரொம்ப மிச்சம். ஓகேயா? அடுத்து வந்து மீசை குச்சிங் செடின்னு சொல்லுவாங்க, பூனை மீசை செடின்னு சொல்லுவாங்கப்பா. இது வளர்ப்பு முறைங்கிறது ரொம்ப ஈஸியான சரியான ஆரோக்கியமான ஒன்று. இது இறைவன் கொடுத்த வரம் நம்மளுக்கு. டயபெட்டிஸ்காரவங்க, ப்ரெஷர்காரவங்களாம் இதுக்கு வந்து இதை வந்து டீ போட்டு குடிக்கலாம். இது வீட்டில் ஒரு செடி இருந்தால் நீங்களும் நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். இது ஒரு குச்சி கிடைச்சாலும் சரி, கொஞ்சோண்டு தண்ணியை போட்டு நீங்கள் ஊற வச்சு ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு வேர் வந்தப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து நட்டு வைக்கலாம். இது சின்ன ஜாடி இருந்தாலே உங்களுக்கு போதும். ஒரு குச்சி இருந்தாலே உங்களுக்கு நிறையா வந்துடும். சரியாக இதை கட்டிங் பண்ணி க்ரீன் டீ போட்டு குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதுக்கு மேலே நீங்கள் மண்ணில் டைரெக்டாக வைக்கிறனால வைக்கலாம். திடீர்னு வராமல் போச்சு அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம தண்ணியில் வந்து ஒரு வாரம் வச்சுருந்துட்டு வேர் வந்தப்புறம் வச்சிங்கன்னா சூப்பராக வரும். ஓகே, இப்போ அடுத்த டிப்பு வந்து இப்போ மிளகுத்தூள் நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகேயா, மிளகை வந்து நல்லா கொட்டி நல்லா வறுத்துக்கிறங்க. நல்லா சூடு பொறுக்கிற அளவு கருக்காமல் வறுத்துடணும். கருத்திங்கன்னா மிளகுத்தூள் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்காது, போச்சு. நம்ம குப்பையில் தான் போடணும். அந்த அந்த குழம்பு அந்த கிரேவி எதுவுமே நல்லா இருக்காது. இது நம்ம மிளகு கோழி செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் முட்டை பொரிக்கும் போது போடுறதுக்கு, அரவைக்காடு முட்டை சாப்பிட போடுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடியது மிளகுத்தூள். ஓகே, நம்ம இது வந்து சில தூள் நம்ம வீட்டில் தான்ப்பா செஞ்சுக்கிறது. மிளகுத்தூள், சுக்குத்தூள், ஏலக்காய் தூள், ஜீரகத்தூள் எல்லாமே வீட்டில் செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுவோம்ல. அதுக்கு தான் செய்ய முடியாத நம்மளே வீட்டில் செஞ்சுக்கிறலாம், தேவைக்கு செஞ்சுக்கிறலாம்ல. இது எனக்கு ஒரு மாதத்துக்கு இது வரும்ப்பா. அதுக்கப்புறம் நல்லா தூள் பண்ணிடுங்க. தூள் பண்ணி நல்லா ஒரு பேப்பரை போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுன பிறகு நீங்கள் வந்து பாட்டிலில் போடணும், இல்லைன்னா கெட்டி விழுந்து போயிடும். ஓகே, இன்றைக்கி போட்ட பதிவு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், மிளகுத்தூள் 3 தூளுமே இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம். ஓகே, அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?